ஏய், பச்சையா தெரியுதுடா, வேணும்னே நீங்க இந்த வேலையை பாக்குறீங்கன்னு. சத்தியமா எல்லாரும் சொல்றப்ப கூட நான் அதை நம்பவே இல்லை. விஜயை கண்டு இவங்க எல்லாம் பயப்படுறாங்க, ஸ்டேட்லயும் சரி சென்ட்ரல்லையும் சரி. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் விஜய் எல்லாம் வந்து பச்சை குழந்தை, அப்படியே தட்டி விட்டு போயிடலாம், காலை பிடிச்சாலும் எத்தி விட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவங்க எப்படா விஜயை பார்த்து பயப்படுவாங்க அப்படின்ற ஒரு யோசனை எனக்கு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இவங்க படுத்துற பாட பார்த்துட்டு பயப்புள்ள இவங்க ஆள் ஆளுக்கு வேப்பில கட்டி ஆடிக்கிட்டு இருக்காங்க, எப்படி விரட்டுறதுன்னு தெரியாம அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருக்காப்புல விஜய். இது நீங்க ஒத்துக்கிட்டே ஆகணும். ஸ்டேட்ல தான் எப்படின்னா சென்ட்ரல்ல ஏன்டா இவரை கண்டு பயப்படுறீங்க? இப்ப jananayaganுக்கு தியேட்டருக்கு வர விடாம சதி நடக்குதா? சத்தியமா சதி நடக்குது, அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனா அந்த சதியை எவன் பண்றான்னு ஒண்ணு இருக்குல்ல. ஏன்னா இங்க இப்ப கிளம்பிட்டாங்க, பயந்துட்டாங்க இல்ல, டிஎம்கே பார்த்து பயந்துருச்சுல, டிஎம்கே அவரை பார்த்து பயந்துச்சா பயப்பிள்ளையான்றது தெரியல. ஆனா இப்ப இந்த வேலையை பார்த்ததுக்கு திமுகவுக்கு எந்த டச்சும் கிடையாது, அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. இத இப்ப இந்த சென்சார் போர்டு, அந்த சென்சார் போர்டு யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு தெரியுமா? அவங்க தான் இப்ப இதை வந்து தராம எழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப எப்படி வந்து இந்த சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸ், இந்த ராணுவம், துணை ராணுவம், இன்னும் ஏகப்பட்டதெல்லாம் வந்து ஒரு கண்ட்ரியோட கண்ட்ரோல்ல இருக்கும்ல, சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல. அதே மாதிரியோட சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கிறது தான் இந்த சென்சார் போர்டு. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிறது, அவங்க தான் இந்த பாடுபடுத்துறாங்களே தவிர சென்சார் போர்டை ஸ்டேட் கவர்மெண்ட் இன்ஃப்ளூயன்ஸே பண்ண முடியாது. சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. இவங்க எதை வேணும்னு வேணா இப்படி பண்ணிருக்கலாம், jananayaganஐ உடனே ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு வேளை ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லியிருந்தா அதை சென்சார் போர்டு நீ என்னடா எனக்கு ஆர்டர் போடுறது, பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அதை வந்து செஞ்சிருக்கலாம். இப்ப சென்சார் நல்லா கேட்ட, இது வரைக்கும் விஜய் படத்துக்கு எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் சும்மா எல்லாம் சொல்லக்கூடாது. நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அவரு வந்து அதையெல்லாம் வந்து கால் கடுக்க காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணியிருக்காப்புல, அதெல்லாம் இல்லைன்னு மறுக்கவே முடியாது. ஆனா இது வரைக்கும் இப்படி ஒரு பிரச்சனை இந்த இவர் படத்துக்கு வந்ததே கிடையாது. சென்சார் போர்டு புதுசா ஒண்ணு உள்ள நுழைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த மத இது வந்து வெறுப்பு அரசியல், மத வெறுப்பு அரசியலை வந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல ரொம்ப பயங்கரமா இருக்கு. ஆமா, இந்தியா ஒரே அமைதி பூங்காவா இருந்துச்சு. அதாவது இந்தியாவில வந்து மத சண்டை, மத கலவரம் அப்படின்னா என்னன்னு எவனுக்குமே தெரியாது இல்ல. இந்தியாவுல வந்து சாதி பேதமும் எதுவுமே இல்லாம எல்லாத்தையும் ஒரே சமமா நடத்திட்டு இருக்கோம்ல. அஹ் நமக்கு இங்களுக்குள்ள எல்லாரும் அண்ணன் தம்பியாத்தான் நம்ம இருக்கோம். ஏன்னா விஜய் படம் வந்தா மட்டும்தான் இங்க மத வெறுப்பு பரப்பப்படும். கரெக்டா இல்லப்பா? அவங்க அப்படி தப்பா சொல்லியிருக்காங்க.
விஜய் படத்தினாலதான் இந்தியாவோட பொது அமைதிக்கு குந்தகம் வந்துடும், அதனால இந்த படத்தை சென்சார் போர்டான நாங்க விட மாட்டோம். இப்ப ஒரு படத்தை சென்சார் போர்டு போகுது அப்படின்னா எங்களுக்கு இந்த தேதியில ரிலீஸ் இருக்கு, இதெல்லாம் நாங்க பண்ணியிருக்கோம், எங்களுக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. இல்ல கொடுத்தாங்களா இல்லையா சார்? ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்களா இல்லையா? ஒரு மாசமா என்னத்தா பிடிச்சி இந்த சென்சார் போர்டு சப்பிக்கிட்டு இருந்துச்சுன்னு தெரியல சார். உண்மை அதுதான், என்னத்தா போட்டு சப்பிக்கிட்டு இருந்துச்சு சென்சார் போர்டு. ஏன் இப்போ ஒரு அது சேஞ்சஸும் கொடுத்துருக்காங்க. அந்த சேஞ்சஸை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த சேஞ்சஸை பண்ணிட்டு கொண்டு போய் மறுபடியும் சப்மிட் பண்ணி காமிச்சிருக்காங்க. காமிச்சதுக்கு அப்புறம் கம்முன்னு கலந்துருக்காங்க சென்சார் போர்டு. அது சார் அவங்க வேலை என்ன பார்த்துட்டு இதுல பிரச்சனை இருக்கு, இதுல பிரச்சனை இல்லை, இதை ரிலீஸ் பண்ணலாம், இதை ரிலீஸ் பண்ணக்கூடாது, இதுல இந்த சேஞ்சஸை பண்ணுங்க, இதுதானே உன் வேலை. பண்ணி கொண்டாந்து கொடுத்ததுக்கு அப்புறம் ஒண்ணுமே சொல்லாம கமுக்கமா உட்கார்ந்து இருந்திருக்காங்க சார். ஒண்ணுமே சொல்லல. சரி, எதுவும் சொல்லலை போல, எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க வந்து இதை ரிலீஸ் பண்ணிடலாம், சர்டிபிகேட் எப்படியும் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைச்சா போய் கேட்டா உனக்கு சர்டிபிகேட்லாம் தர முடியாது. அவன் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டான், அவன் ஏரியால பிஸ்னஸ் பண்ணிட்டான், டிஸ்ட்ரிபியூட்டர் காசு போட்டான், தேட்டருக்காரன் காசு போட்டான், இன்னும் சொல்ல போனா எண்டுல இருக்கிறவன் டிக்கெட்டை வாங்கிட்டான். அதான் அந்த ஃபேன்ஸ் அந்த படத்தை பார்க்கணும்னு வெறித்தனமா இருந்திருப்பான். அவன் அவ்வளவு பேரும் டிக்கெட்டை வாங்கிட்டாங்க, ஒண்ணுக்கு பத்தா காசை கொடுத்து வேற வாங்கி வச்சிருக்காங்க. இப்ப ஒரு நாள் பிசினஸ் தள்ளி போனாலும் அது லாஸ். ஒரு நாள் பிசினஸ் தள்ளி போனாலும் அதை மேனேஜ் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டம். அடுத்தடுத்த நாள் உங்களுக்கு வந்து அதை மேனேஜ் பண்ண முடியாது, கலவரமாய் போயிடும். இப்ப திடீர்னு வந்து தர முடியாது. ஒண்ணு you certificate கொடுக்குறேன்னு சொல்லு, இல்லையா ஏ சர்டிபிகேட் கொடுக்குறேன்னு சொல்லு, இல்லையா யூஏன்னு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறேன்னு சொல்லு, அதுவும் இல்லையா எனக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒரு லெட்டர்ல சர்டிபிகேட் கொடுப்பேன், அதையாச்சும் சொல்லி கொடுத்து தொலைய முடியாத. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க கோர்ட்ல போயிட்டு, சர்டிபிகேட் எல்லாம் இப்படித்தான் கொடுக்கணும், இவ்வளவு டைமுக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிலாம் வந்து எங்களுக்கு அழுத்தம்லாம். இப்ப யாரு ஒரு மா அது ரெண்டு மணி நேரம் படம்டா, அதை உட்கா இல்ல அப்படி என்ன அதுல எந்த இந்து மத அத எந்த மத துவேஷம் அதுல இருக்கு? மத வெறுப்பு இந்து மதமா, கிறிஸ்துவ மதமா, இல்ல பௌத்த மதமா, இல்ல இஸ்லாமிய மதமா, இல்ல வேற சமண மதமா, இல்ல சீக்கிய மதமா, இல்ல என்ன மதம் அவங்களுக்குள்ள வந்து அவங்கள வெறுப்பை பரப்பி இருக்கு? யாரை எதிர்த்து பண்ணியிருக்காங்க, யாரை ஆதரிச்சு பண்ணி, ஒரு இளவும் கிடையாது. எந்த டீட்டெயிலும் அது நமக்கு தர வேண்டியது கிடையாது. கோர்ட்டுக்கு போனா கோர்ட்டுக்கு கொடுக்கணும்ல, கோர்ட்ல இருக்கிறது என்னன்றது வெளியில சொல்ல முடியல. ஏன்னா யாரு சம்பந்தப்பட்டது அது? அது தனி நபர் சம்பந்தப்பட்டது கிடையாது, சமுதாயம் சம்பந்தப்பட்டது தானே. அப்போ ஓப்பனா எடுத்து வெளியில சொல்லணும்ல. எதுவுமே சொல்லாம இப்ப வந்து உட்கார்ந்துக்கிட்டு தரமாட்டேன்றாங்க சார். இதுல இந்த இது நீதிபதி அவங்க வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றா, உங்கள்கிட்ட கேஸ் வந்தா நீங்க என்ன சொல்லணும், இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை பேசி தீர்த்துக்கோங்க, இல்ல இந்த பிரச்சனைக்கு இந்த தீர்ப்பை நான் சொல்றேன் அதை ஏத்துக்கோங்க, அவ்வளவுதானே சொல்லணும். ஏன் ஒன்பதாம் தேதியே தான் ரிலீஸ் ஆகணுமா? பத்து மாசம் லைட்டா தான் வேணுமா? ஏன் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆனா உங்க படம் ஓடாதா? பத்தாம் தேதி தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க. ஏங்க நீங்க தை பத்தாம் தேதி தை பிறந்ததுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணிக்க வேண்டியது தானே?
தை ஜனவரி பதினஞ்சாம் தேதி. எது ஏதாவது சும்மா பேசணுமேன்றதுக்காக எதையாச்சும் பேசிட்டு விடக்கூடாது. பத்தாம் தேதி இன்னும் மார்கழியில தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப ஜனவரி பதினஞ்சாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ற ஐடியாவில நீங்க இருக்கீங்க, அப்படித்தானே? இல்ல உங்களுக்கு அந்த ஐடியா இல்லைனாலும் இந்த கருத்து, இந்த ஜோசியம் பாக்குற வேலை, இந்த சாதகம் பாக்குற வேலை, எந்த நேரத்துல எந்த இடத்துல நின்று எப்படி சுத்தி தேங்காயை உடைச்சா வண்டி ஓடு, இந்த வேலையெல்லாம் உங்கள்கிட்ட யாரும் கேட்கல. உங்கள்கிட்ட என்ன கேட்டாங்க? எப்ப படம் வரும், அவ்வளவுதான். எப்ப வருவீங்க, அதுக்கு பதில சொல்லிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. தேவையில்லாம நீதிபதி தான் எங்க இருந்தோ கொண்டாந்து மேற்கோள் பட்டிமன்ற பேச்சாளரா நீங்க இல்ல, அவங்க பேசுறதை பார்த்தா அப்படித்தான் தெரிஞ்சு. இப்ப இதுக்கு எப்ப, ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு, கண்டிப்பா கொண்டாந்துருவாங்க. இதுக்கும் பராசக்தி டீமுக்கும் இதுக்கும் திமுக டீமுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது ஏன்னா இது தெரியாம சில பேரு, இதுவே தெரியாம சில பேரு அரசியல் பேசாதீங்க. இல்ல சார், ப்ராசஸ் என்ன, எங்க இருந்து எதுக்கான வந்து அந்த லிங்க் இருக்கு, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரி தெரியாம இருக்கிறது தப்பு இல்லை, தெரிஞ்சுக்காம இருக்கிறது தான் தப்பு. ஏன் போட மாட்டேங்கிறாங்க? சென்சார் போர்டுனா என்ன, இது எதுவுமே தெரியாம மொட்டையா கொண்டாந்து வச்சுட்டு. ஆனா இப்படி எல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா இது நல்லா தெரிஞ்சுங்க, பெரிய ஒரு பினான்சியல் பயங்கரமா பேர்டன் ஆகி போயிடும். ஏன்னா அவங்க இது வந்து முன்னாடியே பிளானை போட்டு உங்கள்கிட்ட கொண்டாந்து அவசரப்பட்டு கடைசி நாள்ல, இப்ப இந்த கரூருக்கு பர்மிஷன் கேட்ட மாதிரி கடைசி ரெண்டு நாள்லயா பர்மிஷன் கேட்டாங்க உங்ககிட்ட. உங்ககிட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து உட்கார்ல, அதுல எல்லாம் எவ்வளவு தெளிவு. ஏன்னா அவங்க நல்லா தெரியும் இது பயங்கரமான ஒரு பிசினஸ் ஏரியா. அது கொண்டாந்து கொடுத்தாங்க, அப்பயே சொல்ல வேண்டிய, நாங்க சொல்லி அவங்க கேட்க மாட்டேன்ட்டாங்க. என்ன சார் நியாயம் இது? அவங்க சொல்லி கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி இருந்தா பரவாயில்ல, நீங்க சொன்னதை செஞ்சுட்டு வந்து உட்கார்ந்துட்டாங்க. மறுபடியும் என்ன பிரச்சனைன்னு சொல்லணும்ல. ரெண்டாவது, அந்த மார்க்கெட் எவ்வளவு பெரிய மார்க்கெட்டு, இது எவ்வளவு பெரிய படம், ஐநூறு கோடி பட்ஜெட் படம், அந்த ஹீரோ எவ்வளவு தூரம் இருக்கு, கடைசி படம் வேற. இது வரைக்கும் இந்த மாதிரி வந்து அவர் கஷ்டப்பட்டதும் கிடையாது. ஏன் அவரை போட்டு ஏகப்பட்ட பேர் கஷ்டப்பட்டு இருக்கீங்க? உண்மையிலே அவர் அதான் சினிமால அவரை இப்ப அடிச்சுக்க முடியாத ஒரு வசத்துல இருக்காரு, அதை எவனாலையும் மறுக்க முடியாது. அரசியல் இதே மாதிரி வந்தாருன்னா வச்சுக்க போறாங்க, இல்லாட்டி அடிச்சு வரட்ட போறாங்க, அது அவங்க பிரச்சனை. ஆனா என்ன பண்ண போறாங்க ஏதுன்னு தெரியாம எதுக்கு அவரை போட்டு இவ்வளவு டார்ச்சர் பண்ணி? நல்லா தெரிஞ்சுங்க, நீங்க இவ்வளவு தூரம் டார்ச்சர் பண்ற ஒரே காரணத்தினால என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அவர் இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் ஹைட்டா தான் போவார். இருக்கிற ஆதரவை விட, வேண்டாம்னு நினைக்கிற ஆதரவை விட, ஏன்டா இவங்க இவ்வளவு இவ்வளவு பாடுபடுத்துறாங்க அப்படின்ற ஒரு நினைப்புக்கு போயிட்டு அங்கே போயிட்டு உட்காந்துருவாங்க. கரெக்டு தானே? ம், கண்டிப்பா பாருங்க, இவங்க கடைசி நேரத்துல பர்மிஷன் கொடுப்பாங்க, இல்லாட்டி கடைசி நேரத்துல முடியாதுன்றாங்க. ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணுதான் வரும். கடைசி நேரம் வரை இழுக்க போறாங்க. ஒருவேளை பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா படத்தோட முடிச்சுட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா இந்த படம் தேர்தல் வரைக்கும் நின்று பேசும். பாருங்க. நன்றி.